October இரண்டு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
Taste Daily. Taste the Daily. Pan America shirts, trousers, jeans and T-shirts, premium menswear.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் kc palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
அதிமுகவினுடைய வாக்கு வங்கி பத்து சதவீதம் கம்மியா இருக்கு. இதற்கான முழு விளக்கத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் அது வந்து அவங்க மீட்டிங்குள்ளேயே மட்டும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இந்த பிரிவெல்லாம் தான் காரணமா அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா kc palanisamy ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ops, இன்னொரு பக்கம் ஜேசிடி பிரபாகர், இன்னொரு பக்கம் sasikala, இன்னொரு பக்கம் ttv dhinakaran, இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பர்சன்டேஜை வந்து நீங்க கம்மி பண்ணிட்டீங்களோ? ஒட்டுமொத்தமா பத்து பேர் சேர்ந்து பத்து பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சோ?
ஒட்டுமொத்தமாக இந்த வாக்கு வங்கியை குறைத்தது எடப்பாடி பழனிசாமி. எப்படின்னா, அதிமுகவுக்கு பொறுப்பெடுக்கிற பொழுது முதலமைச்சராக இந்த கட்சி எந்த நிலையில் அவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது? நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், தனித்து நின்று ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுகிற கட்சியாக அதிமுக. தொடர்ச்சியாக அவரது நடவடிக்கைகள் கட்சியிலிருந்து குறைந்தபட்சம் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை கழகத்துல ஒருவேளை அதற்குரிய ஆவணங்கள் இருந்து அதை சரிபார்க்கணும். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் காரண காரியங்கள் இல்லாம கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய அளவுல தாக்கமாக, இப்ப நேத்து கூட ஒரு மிகப்பெரிய தாக்கமாக பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை ஓட நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி நம்முடைய தனித்துவத்தை பாதுகாக்கணும், அவர்களோடு நம்ம நெருங்கி போகக்கூடாதுன்னு சொல்றோம். சொல்லி இப்ப அரை மணி நேரத்துல என்ன கட்சி விட்டு நீக்கிறாங்க, என்னன்னே கேட்கல. அப்ப தான் தோன்றித்தனமாக இந்த கட்சியை சிதைத்தது திரு எடப்பாடி பழனிசாமி.
இல்ல இப்போ நீங்க நம்பர் சொல்றீங்களா சார்?
அவருக்கு ஒரே நோக்கம்
இல்ல ஒரு லட்சம் பேர் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த தகவல் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? நீங்க இப்போ ஏன்னா அதிமுக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே இருபது லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல சொல்றாங்க. இப்ப நீங்க கட்சிக்கு வெளியே இருக்கீங்க, ஒரு லட்சம் பேர் வந்து நீக்கியிருக்காங்க. அந்த தரவை வந்து அதிமுக அலுவலகத்துல எம்ஜிஆர் மாளிகையில இருக்கும், அதை செக் பண்ணி பார்க்கணுங்கிறீங்க. எப்படி அந்த நம்பர்ஸ் எப்படி சொல்றீங்க?
இல்ல, நீக்கப்பட்ட அந்த ஒவ்வொரு பட்டியலா வருது இல்லையா, அந்த பட்டியல் எல்லாம் எடுத்து ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பதினேழு ஆஹ் இவர் பொறுப்புக்கு வந்ததுல இருந்து கூட்டி பாருங்க. அதான் நான் அவரை பண்ண சொல்றேன். ரெண்டாவது, இந்த ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே இருபது லட்சங்கிறதெல்லாங்க போற போக்குல அடிச்சு விடுறது பொய். பேரோட தொலைபேசி எண்ணோட அந்த பட்டியலை வெளியிட சொல்லுங்க பார்க்கலாம்.
பெயரோடு, விலாசத்தோடு, தொலைபேசி எண்ணோடு அந்த பட்டியலை வெளியிட சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல சார், சில பேர் தான் இறந்திருப்பாங்களே, சில பேர் இறந்திருப்பாங்களே, நேத்து பேசுறாங்களே, எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல வயசானவங்க எல்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னு.
அதாவது ஒரு நாங்க இந்த கட்சியில ஒரு விஞ்ஞானி தான் இருக்காருன்னு நினைச்சோம். ஒரு மூத்த மிக மூத்த ஒரு விஞ்ஞானியா எடப்பாடி பழனிசாமி நேற்று அவதரித்திருக்கிறார். ஏங்க, ஒரு அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயற்கை. அதிமுகல இதற்கு முன்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல, அம்மா காலத்துல, இல்ல மற்ற கட்சி அதிமுக மட்டும் இல்ல, திமுக எடுத்துக்கங்க, காங்கிரஸ்ல எடுத்துக்கங்க, கம்யூனிஸ்ட்ல எடுத்துக்கங்க, எல்லா கட்சியும் எடுத்துக்கங்களேன், வயதானவர்கள் இறக்கத்தான் செய்வாங்க. ஆனால் மக்கள் தொகை அதிகமாக ஆக அந்த கட்சியில உறுப்பினர் எண்ணிக்கை அதிகமாகும். ஒரு நபர் இறந்தால் அந்த குடும்பத்துல இருக்கிற குறைந்தது இரண்டு பேர் கட்சிக்கு உள்ள வந்து வருவாங்க. நீங்கள் வலிமையாக எல்லோரையும் அரவணைத்து இந்த இயக்கத்தை நடத்தினால், இவர் அப்படி நடத்தல இல்ல. இவர் வந்து இவருடைய குறிக்கோள் என்பது இந்த இயக்கத்தை தான் கைப்பற்றி விட வேண்டும், தன் கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இயக்கத்தினுடைய வெற்றி தோல்விகள் முக்கியம் அல்ல. இது தான் இரட்டை இலை சின்னத்துக்கு கையெழுத்திடுகிற வகையில் இந்த இயக்கம் தன் பட்டு கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதற்கு போட்டியாளர்கள் யார் யார் இருக்கிறார்கள், அல்லது யாரெல்லாம் இவரை விட மிக சிறந்த அளவுல பணியாற்றுகிறார்கள், அல்லது இவருக்கு முன் முன்னோடிகளாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்திருக்கிறார்கள், அவங்களை எல்லாம் ஓரங்கட்டிடணும், ஒதுக்கிடணும், கட்சி விட்டு நீக்கிடணும் என்பதையே முழு மூச்சாக முழு நேர வேலையாக செய்து இந்த கட்சியை சிதைத்தவரே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இப்ப ஏன் நேற்று இதை சொல்றாருன்னா, வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்கிற நிதர்சனத்தை இன்றைக்கு அவர் உணர்ந்திருக்கிறார். இதுவரை கூட்டணி கட்சிகள் திமுக இருந்து சில பேர் வருவாங்க, அவர்கள் ஆதரவோடு ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்கிற அந்த நம்பிக்கை வைத்திருந்தார். ஆனா சமீபத்துல திரு thirumavalavan அவர்களோ காங்கிரஸ் கட்சியோ அதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெளிவுபடுத்தியதற்கு பிறகு தனித்து நின்று வெற்றி பெற முடியுமா என்று பார்க்கிற பொழுது, அது vijay அவர்களது அரசியல் பிரவேசம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த நிலைப்பாடுகள், seeman உடைய அந்த வாக்கு வங்கியினுடைய ஒரு வளர்ச்சி, திமுகவினுடைய கூட்டணி பலம், இதையெல்லாம் பார்க்கிற பொழுது தான் வெற்றி பெற முடியாது என்கிற நிதர்சனத்தை உணர்ந்து யதார்த்தத்தை பேச ஆரம்பித்திருக்கிறார். ஆனா அதுக்கு அவர் சொன்ன
அப்ப வந்து நல்ல விஷயம் தானே இது, அதிமுகவுக்கு நல்ல விஷயம் தானே. இப்ப kc palanisamy எப்படி வந்து பாஜக வேண்டான்னு ஆரம்பத்துல சொன்னாரோ அதே நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு.
இல்ல அவர்
இப்ப யதார்த்தத்தை உணர்ந்துட்டு பேச ஆரம்பிச்சுட்டாரு. நல்ல விஷயம் தானே. அதிமுக இனிமேல் நல்லா ஒரு கட்டுக்கோப்பா எடப்பாடி பழனிசாமியின் கீழே வந்து இயங்க போகுது தானே, நல்ல விஷயம் தானே.
இல்ல அதுதான் நான் சொல்ல வர்றேன். அதாவது அவர் சொன்ன காரணங்கள் எல்லாம் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து தவறு. ஆனால் அவர் ஒரு சரியான பாதையில் சிந்திக்க துவங்கி இருக்கிறார், அது வரவேற்க தகுந்தது. அப்ப அந்த சிந்திக்க துவங்கிய பொழுது, ஆனா அதுக்கு அவர் சொல்ற தீர்வு இருக்குது இல்லையா?
நீங்க எல்லோரும் சமூக வலைதளத்தை பயன்படுத்துங்க. ஒரு பொதுக்கூட்டம் போட்டா ஒரு பொதுக்கூட்டம் போட்டா நமக்கு வந்து ஒரு ஐநூறு பேரை திரட்டுறதுன்னா அப்ப பெரிய விஷயமா இருக்குது, நிறைய செலவாகும். அதே இது சமூக வலைதளங்கள்ல மிக அதிகமானவர்களை நம்முடைய கருத்துக்களை சேர்க்கலாம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே, இதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிறதுக்கே எட்டு வருஷம் ஆகுது. நான் இதை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நான் ஆமா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஜூம்ல மீட்டிங் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஜூம்ல மீட்டிங்
என்னோட இந்த ஜூம் மீட்டிங் ஆகட்டும், தொலைக்காட்சிகள் ஆகட்டும், உங்க மாதிரி இந்த யூடியூபுக்கு ஆகட்டும், இத ஏழு வருஷம் கழிச்சு எட்டு வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு தான் இதை வந்து உணர்ந்திருக்கிறார். சரி, பரவாயில்ல. ஆனா அதுக்கு வெறும் இந்த சமூக வலைதளத்துல சரக் கண்டென்ட் வேணும் இல்ல. இன்றைய தேதியில நம்ம கொடுக்கிற அந்த கண்டென்ட்டும் நம் மீதான பிடிமானமும், அதாவது நாம் சொல்லுகிற செய்திக்காகவும் நம்மை விரும்புகிறவர்களுக்காகவும் தான் அது போகும். சும்மா Edappadi Palaniswami twenty twenty six for E P S E P S C M யார் பாப்பா சொல்லுங்க?
E P S for twenty twenty six.
இது ஏதோ கார் நம்பர் போல் இருக்குன்னு நினைச்சு விட்டு போயிடுவான். யாரும் இதை வந்து கவனிக்க மாட்டாங்க.
இல்ல சார், இப்போ ஜெயலலிதாங்கிறவங்க இல்ல, எம்ஜிஆர் இல்ல, எம்ஜிஆரால் துவங்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதா வழி நடத்தினாரு.
அப்ப
இப்ப ரெண்டு மாபெரும் தலைவர்கள் இல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை போக்கஸ் பண்றதுக்கு இபிஎஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய தலைவர் வேணும். அப்ப அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு மெசேஜ், அதனால E P S for twenty six, E P S for next C M அப்படின்னு அவங்க சோசியல் மீடியால பரப்பணும், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாங்க.
முதல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் இந்த இயக்கத்தை வளர்த்த ஜெயலலிதா அம்மாவோட எடப்பாடி பழனிசாமியை ஒப்பிடுவதே வந்து தவறு தவறு. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதத்துல ஒரு தலைவருக்கான தகுதிகள் இருக்கு சொல்லுங்களேன். நம்ம ஒரு தலைவருக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், அதுல எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையே நம்ம பட்டியல் போடுவோம். ஒரு மிகச்சிறந்த பேச்சாற்றல் இருக்குதா எடப்பாடி பழனிசாமிக்கு? இல்ல. ஆஹ் எழுத்தாற்றல் இருக்குதா? இல்ல. கவர்ச்சிகரமான நபரா? ஒரு நாலு பேர்த்த பார்த்தா அவரை பார்த்தா எல்லாத்துக்கும் பிடிக்குதுங்க என்று கவர்ச்சிகரமான நபரா? இல்ல. எல்லோர் மீதும் அன்பு செலுத்தி நல்லவங்க கெட்டவங்க, அதான் அவர் பார்வையில பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் விருப்பு வெறுப்பின்றி இந்த இயக்கத்தின் நலனை முன்னெடுத்து முன்னிறுத்தி எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற பக்குவம் உடையவரா? இல்ல. சரி, கட்சிக்காரனுக்கு ஒரு கஷ்டம்னா துடிச்சு போயிருவாருங்க, எந்த எல்லைக்கும் சென்று உதவி செய்பவருங்க அப்படின்னு இருக்கா? இல்ல. சரி, ஒரு பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்களுக்கு கட்சிக்காரர்களுக்கு உதவி செய்கிறவர் என்பது இருக்கா? இல்ல. பொதுமக்கள் இடத்துல வாரி வழங்கிய வள்ளலா? இல்ல. லஞ்சத்துக்கு அப்பாற்பட்டவரா? இல்ல. ஊழலுக்கு அப்பாற்பட்டவரா? இல்ல. சாதி அரசியலுக்கு அப்பாற்பட்டவரா? மாவட்ட மண்டலம் என்கிற ரீதியில ஒரு பாகுபாடு இல்லாத ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் ஏற்றுக்கொள்ளுகிற தலைவராக இருக்கிறாரா? இல்ல. சரி, இவர் காலத்துல இவரை ஏற்றுக்கொண்டு யாரேனும் சாரசாரையாக அதிமுகவுக்குள்ள வந்திருக்கிறாங்களா? இவருடைய காலத்துல ரெண்டு கோடியே இருபது லட்சம் சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு பிகர், ஒரு எண்ணிக்கையை இவர்கள் சொல்கிறார்களே ஒழிய அதுல வந்து உண்மை இல்லை. அப்ப பல விதத்திலும் ஒரு பலகீனப்பட்ட நபராக, ஒரு தலைமைக்கு தகுதியற்ற நபராக அவர் இருக்கிறார். அவருடைய பலம் என்ன? பணம் நிறைய சேர்த்து வச்சுட்டாரு அரசியல்ல. அம்மா காலத்துல இருந்த கட்சிக்குன்னு இருந்த பணம், இவர் காலத்துல அந்த உருவாக்கப்பட்ட பணம், அந்த பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி திமுகவுக்கு ஒரு பேரம் பேசி இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கூடாது, பாஜகவுல பேரம் பேசி இந்த முன்னாள் அமைச்சர்களோடு நடவடிக்கை எடுக்க கூடாது. இவ்வளவுதாங்க edappadi palanisamy. இதுதான் அவருடைய பலம். அப்ப இந்த பலத்துக்கு எங்க இருந்து வாக்கு வங்கி வரும்? ஒன்னா சொந்த கருத்து, கருத்தாளம் மிக்கவராக இருக்கணும். அப்படி கருத்து இல்லை. இல்ல என் போன்றவர்கள் சொல்லுகிற கருத்தை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்கிறவராவது இருக்கணும். இல்ல இவரு இவரு என்ன நீக்கிறதுக்கு சொன்னதே என்னன்னா, அவரு சேனல்ல உட்கார்ந்துகிட்டு அல்லது பொதுவா பேசுகிற பொழுது பார்த்தா மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அதிமுக தொண்டர்கள் அதை நம்புகிறார்கள், அதனால அவர் கட்சி விட்டு நீக்குங்க. இப்ப நான் நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன் சொல்லுங்க? என்ன இந்த அதாவது கே சி பழனிசாமியால் அதிமுகவுக்கு நீக்கப்படுகிற அளவுக்கு என்ன தவறு நடந்துருச்சு? சரி, என்னை எதுக்காக வந்து கைது செய்தார்? நீங்க ரெட்டலை சின்னதுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுக கட்சியில தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விதினா, இந்த உடனே வந்து என்ன மேல கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருவாரா? இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு உண்டான தகுதிங்களா? இப்ப காலம் போன கடைசியில இன்றைக்கு வந்து வாக்கு சதவீதம் குறைந்து விட்டது என்று புலம்பிக்கிட்டு இருக்கிறார். அப்ப சரி, நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், எதிர்காலத்துல நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும். அப்ப இது எதை நோக்கி பயணிக்கணும்? இயக்கத்தை ஒன்றுபடுத்தணும். நீங்க ஒரு இன்றைக்கு வந்து இஸ்ரேல் இருக்கு. அந்த இஸ்ரேல்ல பார்த்தீங்கன்னா ஒரு குழு இருக்கிறாங்க, ஒன்பது பேர் கொண்டவர்கள் இருப்பாங்க. டென்த் மேன் அப்படின்னு ஒரு ஆள் இருப்பார். அந்த மொசாடு என்னங்கிற அவர்களது உளவுத்துறையில அந்த ஒன்பது பேர் டென்த் மேன், அதாவது டெவில்ஸ் அட்வொகேட்டா, அதாவது இவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் எந்தெந்த இடத்துல எல்லாம் தப்பு, இதுல எங்கெங்க எல்லாம் ஆபத்து இருக்குது, எதிராளிகள் இதை எப்படி வீழ்த்துவார்கள், அப்ப இந்த குறைகளை மட்டுமே சொல்லுவாங்க உள் அரங்கத்துல. அதை கேட்டுட்டு அதைகளை அவைகளை நிவர்த்தி செய்து போட்டிகளில் யுத்தங்களில் வெல்லுகிற ஒரு வியூகத்தை அந்த இஸ்ரேல், அந்த உளவு படை இருக்கு பாருங்க, அவர்கள் வந்து அமைப்பாங்க. அப்ப நான் முதல்ல சொன்ன எந்த தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லைன்னா பரவாயில்ல, இந்த கட்சியில ஒரு ஏழு எட்டு பத்து பேர் பதினோரு பேர் முக்கியஸ்தர்களை ஒரு குழுவாக கொண்டு கொண்டு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு, எதையெல்லாம் நம்ம சரி செய்யணும், எப்படி அதை வந்து சரி செய்யணும், எதை யார் செய்வது. இப்போ ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த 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 பகுதியில திமுக பார்த்தீங்கன்னா வலிமையாக கட்டமைக்கிறாங்க. சமூக வலைதளங்கள் ஆகட்டும், ஊடகங்கள் ஆகட்டும், செய்தி ஊடகங்கள் ஆகட்டும், உங்களை போன்ற அந்த யூடியூப்ஸ் ஆகட்டும், பத்திரிகைகள் ஆகட்டும், அதுல வந்து ரொம்ப poorly rated, poorly very poorly, அதாவது மிகுந்த குறைவான ஒரு அளவுக்கு தான் அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கு. அண்ணா திமுகவுக்கு பொதுச் செயலர் என்கிற நேர எங்கேயோ ஒரு கார்னர்ல அவரோட போடுறாங்க. இப்ப விஜய்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, seeman உக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, திமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு இந்த ஊடகங்களை சமூக வலைதளங்களை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அப்ப இத வந்து நம்ம எப்படி சரி செய்வது? சும்மா ஒரு மீட்டிங் போட்டு பத்து பேர்கிட்ட கூப்பிட்டு பேசிட்டு உடனே அவங்க ஒரு பில்லு கொடுத்து அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சாருன்னா அதனால ஒன்றும் நடந்துராது. நீங்க இந்த கட்சிக்கு வரணும்னா வந்தவங்களுக்கு காசு வாங்காம யாருக்காவது நீங்க நாலு வருஷம் காரியம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு சத்துணவுல ஆயா வேலைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டாங்க. சத்துணவுல ஆயா வேலைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டாங்க.
சரி சார், ஓகே.
கட்சிக்காரங்கிட்ட காசு கேட்டாங்க.
ம் சரி, ஓகே. இப்போ அந்த விஷயத்தை தாண்டி இப்போ வந்து அதிமுகவுல இளைஞர்களை சேர்த்தணும், அதுக்கான ஒரு முயற்சியை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயம் குறித்து பேசப்பட்டிருக்கு. அதிமுகவுல இளைஞர்களை சேர்க்கறதுக்கு நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
நீக்கப்பட்ட அனைத்து நீக்கங்களையும் ரத்து செய்யணும் ஒன்று. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமியே வேண்டுமானாலும் பொதுச் செயலாளராக தொடரட்டும், முதலமைச்சர் வேட்பாளராக தொடரட்டும். நான் சொன்ன மாதிரி ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு அது அமைக்கப்படணும். இதெல்லாம் பொதுக்குழுவுல தீர்மானமா போட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு பொதுக்குழுவுல பதினேழு பேர் பதினோரு பேர் கொண்ட குழு. அதுல கட்சிக்கு உபயோக உபயோகமா கா வேலை செய்யறவங்களை அந்த குழுவுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து பயணிக்கிறவர்களை முன்னிறுத்தணும். சும்மா யாரெல்லாம் நம்ம சொன்னா அப்படியே கையெழுத்து போடுவாங்க, நம்ம சொல்றதை கேட்டு அப்படியே கையெழுத்து போடுறவங்களை அதுல போட்டுக்கலாம். இதைத்தான் ops செஞ்சாரு. அவர் ops யாரையெல்லாம் இந்த குழுவுல போட்டாரோ அவங்க எல்லாம் இன்றைக்கு கட்சியில இல்ல, அவர் கூடவும் இல்லை, அல்லது எடப்பாடி பக்கம் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படித்தான், எதுனாலும் அவருக்கு எல்லா பக்கம் தங்கமணியும் வேலுமணியும் வேணும். இப்ப புதுசா முனுசாமியும் நத்த விஸ்வநாதனும் இவரு நம்ம திண்டுக்கல் சீனிவாசனும் வேணும். அப்ப இதெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கிருந்து வந்து கட்சி வளரும்? இந்த இயக்கத்துக்கு தூணாக நிற்பவர்கள், இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துபவர்கள், ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா இதை வந்து ஒர்க் பண்றவங்க, இவரோட களப்பணி செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனா வாக்காளர்கள் இல்லை. எங்க போய் களப்பணி செய்வாங்க? இப்ப நீங்க இப்போ சென்ற நாடாளுமன்ற தேர்தல்ல கோவை நாடாளுமன்றத்துல மூன்றாவது இடத்துக்குள்ள அதிமுக போச்சு. அப்ப வேலுமணி வந்து களப்பணி செய்யக்கூடிய ஆள் தான். அப்ப அது களப்பணியை மட்டுமே வெற்றி தோல்வி தீர்மானிக்கிறது இல்ல, அதை தாண்டி பல விஷயங்கள் வந்து செய்யணும். அது நடக்கல. அப்ப இது மாதிரி ஒரு கட்சி திரும்ப மறுசீரமைக்கப்பட வேண்டும், கட்டமைக்கப்பட வேண்டும், கருத்து வேறுபாடுகள் களையப்பட வேண்டும். ஒற்றை புள்ளி. முதல்ல எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக, ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு மாற்றாக முன்னிறுத்துவதை விட்டுட்டு திமுக அண்ணா திமுக தனி மனிதனை முன்னிறுத்த, ஏன்னா எம்ஜிஆர் கருணாநிதி அது எடுபட்டது, ஜெயலலிதா அம்மா கருணாநிதி அது எடுபட்டது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலினுக்கு அந்த மாதிரியான பெரிய கவர்ச்சி கிடையாது. அப்ப அவர்கள் என்ன செய்யறாங்க? சித்தாந்தத்தை முன்னிறுத்துகிறார்கள், திராவிட இயக்க சித்தாந்தத்தை முன்னிறுத்துறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? திமுக அண்ணா திமுக என்கிற அளவுல இயக்கத்தை முன் நிறுத்தி ஒரு கட்டமைப்பை அடித்தளத்துல இருந்து கருத்து வேறுபாடுகள் மறக்கப்பட்டு ஒன்றிணைக்கப்பட்டால், இது நான் சொல்றது ஒரு சில விஷயம், இன்னும் இதுல சொல்ல முடியாத பல விஷயங்கள் வந்து இருக்கு. அப்ப இதை நோக்கி அதிமுக பயணித்தால் மீண்டும் ஆளுகிற கட்சியாக வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கு.
இல்ல சார், நீங்க அதிமுகவினுடைய இல்ல அதிமுகவை வந்து சில கட்டமைப்பு ரீதியா சில விஷயங்கள் மாத்தணும் அப்படிங்கிற விஷயம் சொல்றீங்க.
ஆனா மக்கள் என்ன சொல்றாங்க?
அது வந்து வேற விஷயம், ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தான். இளைஞர்களை கவர்றதுக்கு அதிமுக என்ன பண்ணணும் அந்த மாதிரி விஷயங்கள் கேட்கிறேன். இப்ப ஏன்னா ஒரு பக்கம் மாநாடு நடக்க போகுது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி, இன்னொரு பக்கம் seeman வந்து பேசிக்கிட்டே இருக்காரு, இன்னொரு பக்கம் அண்ணாமலை இருக்கார். அதிமுகல இளைஞர்களை சேர்த்துறதுக்கு சோசியல் மீடியால மட்டும் வந்து நம்ம தொடர்ந்து இன்டராக்ட் பண்ணா போதுமா? சோசியல் மீடியால போஸ்ட் போட்டா போதுமா?
இல்ல, சோசியல் மீடியாக்கள் மட்டும் அல்ல, நீங்க அந்தந்த இப்போ ஒரிஜினலா அதிமுக இருந்து உறுப்பினர்கள் அவர்கள் குடும்பத்தினுடைய பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் ஏன் அதிமுகவை நோக்கி வரமாட்டேங்கிறாங்க?
நீங்க ஒரு ஒரு நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற போது ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம், இன்றைக்கு அதை ஸ்டாலின் அதை நிறைவேற்றி இருக்கிறார். நான் முதல்வன் திட்டம்னு சொல்லி எல்லா கல்லூரியிலும் நிறைவேற்றி இருக்கிறார். இந்த திட்டம் நான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னேன். ஆனா அவர் அன்றைக்கு நான் சொன்னதை கேட்டாரு. உடனே அன்றைய நிதி துறை செயலாளருக்கு போன் பண்ணி சொல்லி என் கூடு என்னோடு அதை விவாதித்து அதை பட்ஜெட்ல சேர்த்த சொன்னார். அந்த பட்ஜெட்ல இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுத்தார். நான் அன்றைக்கே அவருக்கு என்ன சொன்னேன்னா, ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பேர், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு வருஷத்துக்கு குறைந்தது ரெண்டு லட்சம் பேர், நான்கு வருஷத்துல எட்டுல இருந்து பத்து லட்சம் பேர் அவர்களுக்கு தேவையான அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட், வேலை வாய்ப்புக்கு ஏற்ற பயிற்சிகளை கொடுத்து அந்த கம்பெனிஸ்ல அவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுத்தர வேண்டும் சொன்னேன். இது நல்லா இருக்குதுன்னா செய்யலான்னாரு. அந்த பக்கம் எவனோ ஒருத்த போய் போட்டு கொடுத்தான். அதாவது இதை செஞ்சா kc palanisamy பின்னால பத்து லட்சம் பேர் போயிருவாங்க, உங்களுக்கு போட்டியே அவர் தான் அப்படின்னு. உடனே ரைட் எடுப்பா, அவரை நீக்கி இருப்பா கட்சி விட்டு என்று. அப்ப நின்னா பயம், நடந்தா பயம், யாரை பார்த்தாலும் பயம். நீங்க மற்றவர்களை விட இப்ப காளிமுத்து எம்ஜிஆர் விட நல்லா பேசுவாரு. அதுக்காக எம்ஜிஆர் என்ன காளிமுத்த கட்சி விட்டு நீக்கிட்டாரா என்ன? அவரை தன்னுடைய ஆதரவாளராக தன்னோடு தக்க வைத்துக் கொண்டார். அதுதானே அதுதானே அம்மா காலத்திலேயும் வந்து நடந்தது. அப்ப அதே திட்டத்தை அதே திட்டத்தை இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் நான் முதல்வன் அப்படிங்கிற அந்த திட்டத்தை வச்சு எல்லா கல்லூரிகளிலும் அதை நிறைவேற்றி கொண்டு வர்றாங்க. அப்ப இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அது நம்ம ஒரு யூடியூப்ல இன்டர்வியூல சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இல்ல. இவர் வந்து முதல்ல எல்லா நீக்கத்தை ரத்து பண்ண சொல்லுங்க, பண்ணட்டும். அதை அவர் செய்வாரான்னு எனக்கு தெரியல, செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதுதான் என்னுடைய பார்வை. ஏன்னா அவர் அவ்வளவு தூரத்துக்கெல்லாம் திருந்தி வரமாட்டார் என்பது. அவருக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும், ஆனா இந்த பொதுச் செயலர் பதவியில எந்த ரிஸ்கும் இருக்கக்கூடாது என்பதுதான். அதுலதான் வந்து இருக்கிறார். நிச்சயமாக மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க. இப்ப நான் தினசரி சந்திக்கிறவர்கள் சொல்றதே, எப்பங்க எல்லாரும் ஒன்னா சேருவீங்க, ஒன்னா சேர்ந்தா ஜெயிச்சிடலாங்க, அந்த முயற்சி நீங்க எடுத்திருக்கிறீங்களே நல்ல முயற்சி, சோர்வடையாதீங்க, தளர்வடையாதீங்க, அது எப்படியாவது அதை செஞ்சிட்டீங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வந்துடலாங்க. இதுதான் எல்லோரும் சொல்றது. திமுக மேல அபரிதமான கெட்ட பேர் இருக்கு. ஏன்னா கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் சொன்னது ஸ்டாலின், அதை அதிக அளவுல செய்து கொண்டிருப்பவரும் ஸ்டாலின். இப்ப திமுக என்பது ஒரு குடும்ப கட்சி என்பதை இன்றைக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. வாரிசு அரசியல், சங்கர மடமான்னு சொன்ன கலைஞர் அவர்கள் திமுக இன்றைக்கு ஒரு சங்கர மடம் மட்டுமே தான் அது போலத்தான் சங்கரமடத்துல போலத்தான் வாரிசுகளுக்கு தான் அங்க வந்து முன்னிறுத்தப்படுவாங்க தலைமை பதவின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க, வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க. திமுகவையும் எதிர்த்து பாஜக கூட்டணியையும் எதிர்த்து ஒரு ஒருங்கிணைத்து இந்த இயக்கத்தை கட்டமைத்து தேர்தலை சந்திக்கிற யுக்திகளை கையாண்டால் ஆளுகிற கட்சியாக வரலாம். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு கழுத தேஞ்சு கட்டெரும்பாக இந்த இயக்கம் சிதைந்து கொண்டிருக்குது. வருகிற தேர்தலில் ஆட்சிக்கு வராவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அகற்றப்படுவார். அந்த தலைமையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அகற்றப்படுவார்.
ஓகே சார், அந்த மாற்றங்கள்லாம் நடக்குதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
vck மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
Taste Daily. Taste the Daily. Pan America shirts, trousers, jeans and T-shirts, premium menswear.